தேவ ஜனங்களே, இருபத்தோரு நாட்கள் அதிகாலையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் அமர்ந்து ஆராதனை செய்து மகிழ்வோம் வாருங்கள். பிரியமானவர்களே, அதிகாலையில் ஆண்டவரோடு ஐந்து நிமிடங்கள் பேசுவோம் என்ற தலைப்பில் இன்றைக்கு முதலாம் நாள் உங்களோடு கூட சில வார்த்தைகளை நான் பேசப் போகிறேன். ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை அதிகாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஆறு பதினைந்து மணி வரை எங்களுடைய தேவாலயத்தில் நானும் என்னுடைய வீட்டாரும் கர்த்தர் எனக்கு ஈவாய் கொடுத்த சபை விசுவாசிகளுமாகிய அனைவரும் சேர்ந்து ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து ஆராதனை செய்ய போகிறோம். அப்படி ஆராதனை செய்யும் பொழுது எனக்கு, என் குடும்பத்திற்கு, என் சபைக்கு மட்டுமே நான் ஜெபிக்காமல் எல்லா மக்களுக்காகவும் ஆராதனை செய்து ஜெபிக்கும்படியாக நாங்கள் தேவனிடத்தில் கிருபை பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு முதல் நாள். இதை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இந்த காணொளி மூலமாக ஒரு சில நிமிடங்கள் அதிகாலையில் ஆண்டவரோடு பேசுவோம் என்ற தலைப்பில் உங்களோடு கூட நான் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து போவோமா? டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் நாள் அதிகாலை ஆராதனையில் உங்களுக்காக தேவன் தரும் வார்த்தை சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்றாம் சங்கீதம் எட்டாவது வசனத்தில் தாவீது இப்படியாய் சொல்லுகிறதை உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பி இருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். தாவீது ஆண்டவரிடத்தில் கிருபைக்காக அவன் வேண்டிக் கொண்டான். அதிகாலையில் தேவன் நமக்கு தருகிற கிருபை நம்முடைய வாழ்க்கையின் வழியை காட்டுகிற கிருபையாய் இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நடக்க வேண்டிய வழியில் உன்னை நான் நடத்துவேன், அதற்காக உன்மேல் கண்களை வைத்து நான் ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்னார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய கிருபை உங்கள் மேல் இருக்கும்படி நான் விசுவாசத்தோடு உங்கள் மத்தியில இன்னொரு வசனத்தை நான் சொல்லுகிறேன். எரேமியா மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, அதாவது புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்கள். நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலைதோறும் புதியவைகள். கிருபை என்பது என்றைக்கோ ஒரு நாள் பெற்றுக்கொள்வது அல்ல, ஒவ்வொரு காலை பொழுதும் பெற்றுக்கொள்ளக்கூடியதான் கிருபை. தேவ கிருபை ஜெப வீட்டிலிருந்து இந்த இருபத்தோரு நாள் அதிகாலை வேளையில ஆண்டவரோடு பேசுவோம் என்கிற தலைப்பில் ஒரு ஐந்து சில நிமிடங்கள் உங்களுக்கு தேவனுடைய கிருபையை சொல்லியிருக்கிறேன். காலைதோறும் அவருடைய முகத்தை நோக்கி பாருங்கள், அந்த கிருபை புதிதாயிருக்கும். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.